ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான vikatan awards winners லிஸ்ட்டை அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Best actor, best actress, best director, best music டைரக்டர்னு சொல்லி எல்லா கேட்டகரிக்குமே அவார்டு கொடுத்துருக்காங்க. vikatan அவார்ட்ஸினுடைய பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பல நடிகர்கள் வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த முறை யாரும் எதிர்பார்க்காத ஒரு நடிகருக்கு அந்த அவார்டு பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அந்த நடிகர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க யார் யாருக்கு என்னென்ன கேட்டகரியில் என்னென்ன அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்னு நாம் அடுத்தடுத்து பார்த்தரலாம். பெஸ்ட்டு அனிமேஷன் விஷுவல் எஃபெக்ட்ஸுக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா லியோ படத்துக்காக ஜத்தின் தக்கர், சிஹெச் உதய் வெங்கட் கருணாகர் இவங்க ரெண்டு பேருமே லியோ படத்துக்காக பெஸ்ட் விஎஃப்எக்ஸ்க்கான அவார்டுக்காக வின் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்ததாக பெஸ்ட் கொரியோகிராஃபர் பார்த்தீங்கன்னா மாவீரன் படத்துக்காக ஷோபி வின்னர் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்ததாக பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட்டுக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா சித்தா படத்துக்காக சகசரா ஸ்ரீ பார்த்தீங்கன்னா வின் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்ததாக பெஸ்ட் மூவி டீமுக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா யாத்திசை படக்குழு வின் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்ததாக பெஸ்ட் ப்ரொடக்ஷன் அவார்டு பார்த்தீங்கன்னா அயோத்தி படத்துக்காக ஆர் ரவீந்திரன் வின் ஆயிருக்காரு. அதுக்கடுத்ததாக பெஸ்ட் ஸ்கிரீன் பிளேக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா போர்த்தொழில் படத்துக்காக ஆல்பர்ட் பிரகாஷ் அப்புறம் விக்னேஷ் ராஜா இவங்க ரெண்டு பேருமே வின் ஆயிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பெஸ்ட் டைலாக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா மாமன்னன் படத்துக்காக மாரி செல்வராஜ் வின் ஆயிருக்காரு. அதுக்கடுத்ததாக பெஸ்ட் ஸ்டோரிக்கான அவார்டும் பார்த்தீங்கன்னா மாமன்னன் படத்துக்காக மாரி செல்வராஜ் வின் ஆயிருக்காரு. பெஸ்ட் ஸ்டண்ட்டுக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா மாவீரன் படத்துக்காக யானிக் பென் வின் ஆயிருக்காரு. அதுக்கடுத்ததாக சிறந்த ஒளிப்பதிவுக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா விடுதலை படத்துக்காக ஆர் வேல்ராஜ் வின் ஆயிருக்காரு. அதுக்கடுத்ததாக பெஸ்ட் ஃபீமேல் சிங்கருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா சக்தி கோபாலன் வின் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்ததாக பெஸ்ட் மேல் சிங்கருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா பிரதீப் குமார் வின் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்ததாக சிறந்த பாடலாசிரியருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா கபிலன் சித்தா படத்துக்காகவும் மாமன்னன் படத்துக்காகவும் வின் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்ததாக சிறந்த வெப்சீரிஸ் பார்த்தீங்கன்னா அயலி வெப்சீரிஸ் வின் ஆயிருக்கு. பெஸ்ட் காமெடியனுக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா யோகி பாபு மாவீரன் படத்துக்காக வின் ஆயிருக்காரு. பெஸ்ட் வில்லனுக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா எம் எஸ் பாஸ்கர் பார்க்கிங் படத்துக்காக வின் ஆயிருக்காரு. அதுக்கடுத்ததா சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா ரமேஷ் திலக் குட் நைட் படத்துக்காக வின் ஆயிருக்காரு. அதுக்கடுத்ததா சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா ரேஞ்சல் ரெபேகா குட் நைட் படத்துக்காக வின் ஆயிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா சிறந்த அறிமுக இயக்குனருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா டி எஸ் வினோத்ராஜ் கூழாங்கல் படத்துக்காக தேர்வாயிருக்காரு. அதுக்கடுத்ததா பெஸ்ட் என்டர்டெய்னருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா வின் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான பெஸ்ட் மூவிக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா சித்தா தான். அதுக்கடுத்ததா எல்லாரும் எதிர்பார்த்த பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா விடுதலை படத்துக்காக சூர்யா அவர்கள் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக சித்தா படத்துக்காக சித்தார்த் அவர்களுமே பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டை வின் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்ததா பெஸ்ட் மியூசிக் டைரக்டருக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா அனிருத் லியோ படத்துக்காகவும் ஜெயிலர் படத்துக்காகவும் வின் ஆயிருக்காரு. அதுக்கு அடுத்ததா கடைசியாக பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் மூவிக்கான அவார்டு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் வின் ஆயிருக்கு. உங்களுக்கு இவங்களுக்கு இந்த அவார்டு கொடுத்தா சரியா இருக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அது யாருக்கு என்ன அவார்டுன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Cinema Collection சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க.